ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Bala Saras Vlog channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னா, சத்தியமங்கலத்தில் இருக்கிற தவளகிரி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோயிலுக்கு தாங்க. இந்த கோயில் ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இந்த கோயிலோட முழு வரலாறை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க.
தவளகிரி முருகன் கோவில் பார்த்திங்கன்னா சரியாக எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, சத்தியமங்கலத்திலிருந்து கொடிவேரி செல்கிற பாதையில் ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. பாருங்கள், மெயின் ரோட்டிலிருந்து லெஃப்ட் சைடு ஆர்ச் தெரியும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே போனால் ரோடு, தார் ரோடு போகுது. அது வழியே போனோம்னா நேராக நம்ம மலைப்பாதையோட அடிவாரத்தை அடைஞ்சிடலாங்க. இந்த ஆர்ச்சிலிருந்து மறுபடியும் கொஞ்சம் தூரம் போனோம்னா இன்னொரு ரோடு அதே மாதிரி லெஃப்ட் சைடு பிரியும். அது வழியே போனால் நம்ம வாகனத்தில் வந்தோம்னா சொந்த வாகனத்தில் மலை மேலேயே செல்கிறதுக்கு பாதையும் அமைச்சிருக்கிறாங்க. பாருங்கள், இங்கிருந்து பார்க்க அடிவாரத்துலேருந்து கோவில் மேலே தெரியுது. இந்த மலை குன்று பார்த்திங்கன்னா வெண்மை நிற கற்கள் நிறைந்த பகுதியாக இருக்குது. அதாவது வெண்குன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வெண் அப்படிங்கிறது தான் தவளம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்து தமிழில். அதனால தான் இது தவளகிரி, அதாவது வெண் குன்று, தவளகிரி, கிரினா மலை அல்லது குன்று அப்படின்னு சொல்லுவோம். அதனால் தவளகிரி என்று அழைக்கப்படுது. பாருங்கள், இந்த கோவிலோட மலைப்பாதை சைட்லேருந்து இன்னொரு லெஃப்ட் சைடு ஒரு மண் ரோடு போகும். இதுதான் கிரிவல பாதை. பௌர்ணமிக்கு இந்த கோயிலுக்கு நிறைய பக்தர்கள் வந்து மாலை நேரத்தில் கிரிவலம் செய்வாங்க. பாருங்கள், இது வந்து அடிவாரத்தில் இருக்கிற பாத விநாயகர், அதாவது செல்வ விநாயகர் தான் இவரோட பேர். ஆனால் பாதையோட அடிவாரத்தில் இருக்கிறதுனால, அதாவது மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால இவருக்கு பாத விநாயகர்னு பக்தர்கள் வந்து பேர் வச்சு அழைக்கிறாங்க. இந்த விநாயகரை வணங்கிட்டு தான் நம்ம மலை மேலே போக போகிறோம். இயற்கை அழகு நிறைந்த ஒரு மலை. ஆனால் இந்த மலை பார்த்திங்கன்னா நம்ம மற்ற மலைகள் மாதிரி இல்லை, இது கொஞ்சம் செங்குத்தாக இருக்குது. படிகள் விட்டு நம்ம அந்த பக்கம் காட்டுக்குள்ளே போக முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, முடியாது. ஏன்னா நல்லாவே செங்குத்தாக இருக்குது. மற்ற மலையெல்லாம் ஒரு சில இடங்களில் நம்ம போக முடியும். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா இந்த படிகள் வழியாக மட்டும்தான் போக முடியும். மற்றபடி மலையோட பகுதி ஃபுல்லாமே செங்குத்தாக இருக்குது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான கோவில். அது மட்டும் இல்லாமல் இந்த முருகப்பெருமான் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். ஏன்னா பெரும்பாலும் மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்கிற எல்லா கோவில்லையுமே அதிக சக்தி இருக்கும்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது உண்மைதாங்க. அதே மாதிரி மேற்கு நோக்கி அதிகமாக கோவில்கள் அமைஞ்சிருக்காது. அதிகமாக பார்த்திங்கன்னா கிழக்கும் வடக்கும் நோக்கி தான் அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த முருகப்பெருமான் பார்த்திங்கன்னா மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார்.
சரியாக சொல்லணும்னா பழனிமலை முருகரும் மேற்கு நோக்கி தான் அருள் பாலிக்கிறார். அதனால் பழனிமலை முருகரை போலவே இந்த தவளகிரி முருகப்பெருமானும் மேற்கு நோக்கி அருள்பாலிப்பதோடு மட்டுமல்லாமல் பழனிமலையில் எப்படி தண்டாயுதபாணி கோலத்தில் முருகப்பெருமான் வீற்றிருக்கிறாரோ அதே மாதிரியே தான் இங்கே இருக்கிற தவளகிரி முருகப்பெருமானும் தண்டாயுதபாணி கோலத்தில் வீற்றிருக்கிறார். ஏன்னா சாமிக்கே தண்டாயுதபாணி சுவாமி அப்படின்னு தான் பெயர். இது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை பற்றி சிலப்பதிகாரத்தில் வந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா சிலப்பதிகாரத்தில் வெண்குன்றுன்னு நிறைய இடங்களில் வரும். அந்த வெண்குன்றுன்னு அழைக்கப்படுற இடம் இந்த தவளகிரி முருகன் கோவில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நிறைய கல்வெட்டுக்கள் கோவில் கர்ப்பகிரகத்தை சுற்றி இருக்குது. ஆனால் அது வந்து சரிவர தெரியல, அந்த எழுத்துக்கள் எல்லாம் படிக்க முடியல, பாதி அழிஞ்சிருச்சு. பாருங்கள், இந்த பகுதி பாருங்கள், இதுதான் திப்பு சுல்தானோட, அதாவது திப்பு சுல்தான் வந்து இந்த வழியாக போனதாக ஒரு வரலாறு இருக்குது. இதுதான் அவர் யூஸ் பண்ண ஒரு சுரங்கப்பாதை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பக்கத்தில் போய் பார்த்தோம். அந்த காலத்து செங்கலால் கட்டப்பட்ட சுவரெல்லாம் அதில் தெரியுது. ஆனால் வந்து அது இந்த வழி வந்து இப்போ அது உபயோகம் இல்லாமல் அது வந்து பாதையெல்லாம் மூடிடுச்சுங்க. இந்த மலைக்குன்று வழியாக ஒரு இருக்கிற சுரங்கப்பாதை வழியாக போனோம்னா நேராக வந்து இந்த பாதை வந்து சத்தியமங்கல டவுனில் மணிக்கூண்டு அருகில் இருக்கிற வேணுகோபால சுவாமி கோவிலுக்கு போய் சேர்றதாகவும், அங்கிருந்து நேராக இது மைசூரே போகிறதாகவும் சொல்லப்பட்டதுங்க. ஆனால் இதுக்குள்ளே இப்போ போய் பார்க்குற நிலமையில அந்த குகை இல்லை, பாதையெல்லாம் அடைபட்டுருச்சுங்க. பாருங்கள், அந்த குகையை ஒட்டியே தனியாக வந்து இடும்பன் சுவாமி சன்னதி இருக்குது. இது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இடும்பன் சுவாமி சன்னதி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான இடத்துல அமைஞ்சிருக்குது. மலைக்குன்றோட ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்குது. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்ல வரீங்கன்னா, இந்த இடும்பன் சுவாமி குன்றிலிருந்து, அதாவது இந்த பகுதியோட பின்பகுதி, இந்த சுவாமி கோயிலோட பின்பகுதியில் நின்று பார்த்தோம்னா நம்ம ஏறி வந்த படி வந்து அழகாக தெரியும். பாருங்க, மலை தெரியுதுங்களா? ரொம்ப செங்குத்தாக அமைஞ்சிருக்குது. நல்லாவே செங்குத்தாக இருக்குது பாருங்கள். மேலே ஏற நமக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் மலை விட்டு நம்ம மலையில் வந்து சுற்றி பார்க்கவெல்லாம் முடியாது இந்த பகுதி, காட்டு பகுதியில். ஏன்னா நல்லாவே செங்குத்தாக இருக்கும் எல்லா பாறைகளும். பாருங்கள், இப்படி இடும்பன் சுவாமி சன்னதி வந்து நம்ம சுற்றி வரப்போ இந்த இடத்துல நின்று பார்த்தோம்னா அந்த வியூ சூப்பராக இருக்கும். என்னென்னா நம்ம மலை ஏறி வந்த இடங்களும் அது தெரியும். அதே மாதிரி மலை மேலே இங்கேருந்து பார்த்தா மலை மேலே இருக்கிற காட்டுப்பகுதி அந்த படிகளும் ரொம்ப அழகாக தெரியுதுங்க. மொத்தமாக இந்த மலை கோயிலுக்கு 266 படிகள் உள்ளது. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படி தெரியாது. ரொம்ப உயரமான மலையும் ரொம்ப நீளமான மலை மாதிரி தெரியும். ஆனால் குறைவான படிகள் இருக்குது. பாருங்கள், இங்கேருந்து பார்க்குறப்போ கீழே நம்ம, அதாவது மேலேருந்து ஏறி வந்தோம்ல அந்த பகுதி இங்கே கீழ் நோக்கி ஃபுல்லாமே அடிவாரம் வரைக்கும் அற்புதமாக தெரியுது. இது ஒரு அழகான வியூ. இயற்கை காட்சிக்கு பஞ்சம் இல்லாத ஒரு மலைன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ அழகான மலை. படிகளும் ரொம்ப அழகாக இருக்குதுங்க. ஏன்னா கொஞ்சம் தூரம் படி மடி பெரிய ஒரு அகலமான நிலப்பகுதி அப்படி மாதிரி தான் கட்டியிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வயதானவர்களுக்கும் இந்த படி ஏறுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், மலையோட இயற்கை காட்சி சூப்பராக தெரியுது. பாருங்கள், அந்த திப்பு சுல்தானோட குகையும் இங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியுது. ரொம்ப அழகாக இருக்கும்னு வச்சுங்களேன். இது மட்டும் இல்லாமல் மலை உச்சிக்கு போனால் இன்னும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா மொத்தம் சத்தியமங்கல நகரமும் தெரியும். பாருங்கள், வியூ பாருங்கள். இது வந்து திப்பு சுல்தானோட குகை, அவரால் அமைக்கப்பட்ட குகை என்று சொல்லப்படுதுங்க. ஆனால் இதுக்கான சரியான வரலாற்று ஆதாரங்கள் வந்து கிடைக்கலினாலும், ஆனால் இந்த கோயிலோட அமைப்பு மற்றதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப பழங்கால கோவிலுங்கிறது நல்லாவே தெரிய வருது. சில கல்வெட்டுகளும் இருக்குது. ஆனால் அதை வந்து படிக்க முடியாத மாதிரி எழுத்துக்கள் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில எழுத்துக்கள்லாம் அழிஞ்சிச்சு. பாருங்கள், மேலேருந்து பார்க்குறப்போ கீழே ஃபுல்லாமே தெரியுது. இது சத்தியமங்கலம் நகரத்துக்கு மிக அருகிலேயே இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பார்த்திங்கன்னா பஸ் வசதி இருக்குது. நீங்கள் சத்தியமங்கலத்துலேருந்து நீங்கள் இந்த கோவிலுக்கு வரணும்னா டவுன் பஸ் பார்த்திங்கன்னா இருக்குது. 3ஆம் நம்பரும், அதுக்கப்புறம் அதாவது 3Cங்கிற ஒரு பஸ்ஸும் 8ஆம் நம்பர் பஸ்ஸும் இருக்குது. இந்த 2 பஸ்ஸும் மட்டும்தான் இந்த கோவில் வழியில் போகுதுங்க. இது வந்து கொடிவேரி வழி சத்தியமங்கலத்துலேருந்து கொடிவேரி வழி. ஆக்சுவலாக சொந்த வாகனம் இல்லாதவங்க பஸ்ஸில் வரோன்னு விரும்புகிறீங்க, சத்தியமங்கலத்துலேருந்து 3Cங்கிற பஸ்லேயும் 8ஆம் நம்பர் பஸ்லேயும் இங்கே வரலாம். அது மட்டும் இல்லாமல் காலையில் 7:45க்கு பார்த்தீங்கன்னா 15ஆம் நம்பர் பஸ் வருது. அந்த ஒரே ஒரு சிங்கிள் மட்டும் இந்த கோவில் வழியில் போகுது. கரெக்டாக 7:45க்கு நம்ம சத்தியமங்கலம் பஸ்லேருந்து எடுத்துருவாங்க, பஸ் எடுத்துருவாங்க. 15ஆம் நம்பர். இந்த 2 பஸ்லேயும் ஏறி நீங்கள் கொஞ்சம் தூரம் வந்தாவே போதும். குமாரபாளையம்னு ஒரு ஊர், அதை தாண்டினோன்னு அடுத்த ஸ்டாப்பே இந்த கோவில் இருக்குது. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி தவளகிரி முருகர் கோயில் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா யாருக்குமே தெரியல. ஏன்னா நான் வந்தப்போ ரொம்ப சிரமப்பட்டேன். நான் வந்து பேருந்தில் தான் முதல் முதல்ல வந்தேன். இந்த கோவிலை கண்டுபிடிச்சி வரப்போ யாருக்குமே தெரியல. பஸ் அந்த பேருந்து நிலையத்தில் யாருமே தெரியலன்ட்டாங்க. என்னப்பா தவளகிரி ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க, ஆனால் தெரியலிங்கிறீங்களே அப்படின்னு கேட்குறப்போ, இந்த கோயில் வந்து மலைக்கோயில்னு எல்லோரும் அந்த ஊர்க்காரங்க அழைக்கிறாங்க. இது வந்து தவளகிரிங்கிறது வந்து படிக்காத மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் தெரியல. மலைக்கோயில் அப்படின்னு சொன்னால் தான் அவங்களுக்கெல்லாம் தெரியுது. அதனால் நீங்கள் பஸ் ஏறுறப்போ மலைக்கோயிலுக்கு போகணும்னு சொன்னீங்கன்னா கரெக்டாக இந்த பஸ் ஸ்டாப்பில் உங்களை இறக்கி விட்ருவாங்க. பஸ் ஸ்டாப்லேயே தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோவில் அருகிலேயே பஸ் ஸ்டாப்லேயே நிறுத்துகிறாங்க. அங்கேருந்தே நம்ம அப்படியே ஆர்ச் தெரியும், அப்படியே வந்துடலாம் கோயிலுக்கு. பாருங்கள், இதுதான் இந்த இடத்துல தான் வந்து அந்த ரோடு சொன்னேன்லங்க, சொந்த வாகனத்தில் வரவங்க அங்கே வந்து ஜாயிண்ட் ஆகுது. இந்த இடத்துல தான் ஜாயிண்ட் ஆகுது. இங்கே ஒரு அற்புதமான ஒரு அழகான பிள்ளையார் கோவிலும் அதே மாதிரியே வள்ளி தெய்வானை திருக்கோயிலும் அமைஞ்சிருக்குதுங்க. மற்ற முருகர் கோவில் இல்லாத ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இங்கே வள்ளியும் தெய்வானையும் அமிர்தவல்லி சுந்தரவல்லியாக முருகப்பெருமானை நோக்கி தவம் இருக்கிறாங்க. எதுக்காகனா, இவங்க கன்னி பொண்ணுங்களாக இங்கே இருக்கிறதா ஐதீகம். முருகப்பெருமான் நோக்கி தவம் இருந்து முருகப்பெருமானே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த எய்ம் பண்ணி இவங்க தவம் இருக்கிறதா ஐதீகம். மகிழ மரத்துக்கடியில் இவங்க தவம் இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே இந்த சாமிக்கு அருகிலேயே ஒரு மகிழ மரம் ரொம்ப அழகாக அற்புதமாக வளர்ந்து வள்ளி தெய்வானை கோயிலை போய் டச் பண்ணிகிட்டு இருக்குதுங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. அதனால் இன்றைக்கும் பக்தர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மனை பாவாடை சாத்தி தான் வணங்குறாங்க. பாருங்கள், இவர் தான் இந்த கோவிலை பிரதிஷ்டை பண்ண, அதாவது இந்த கோவிலுக்கு இருக்கிற முருகப்பெருமானை பிரதிஷ்டை பண்ண துர்வாச முனிவர். அவரோட சிலை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு மேலேயே ஒரு சிவலிங்கம் இருக்குது. அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அன்னப்பச்சி இருக்குது. இந்த மாதிரி ஒரு அழகான வடிவமைப்பு கொண்டு இருக்குதுங்க. இந்த துர்வாச முனிவருக்கும் இன்றைக்கும் பூஜைகள் நடக்குதுங்க. இவர் தான் இங்குள்ள தண்டாயுதபாண சுவாமியை வந்து பிரதிஷ்டை பண்ணினதாக நம்பப்படுது. துர்வாச முனிவர் வந்து எப்படி இங்கே வந்தாருங்கிறதெல்லாம் வரலாறுலாம் நம்ம கோவில்காரங்களவே கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா தவளகிரி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் இருக்கிறோம். இப்போ அதை பற்றி நம்ம கோயிலை பற்றி எல்லா வரலாறும் இப்போ நம்ம தம்பி சொல்ல போகிறாரு.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த கோயில் வந்து தவளகிரி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், சிவியார்பாளையம், சத்தியமங்கலம்ங்க. இந்த கோயிலுடைய வரலாறு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, முனிவர் வந்து பவானி சங்கமேஸ்வரர் கோயிலில் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு இந்த வழியாக வந்து மைசூர் கிட்ட சிருங்கேரின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த கோயிலுக்கு போகிறதுக்காக இந்த வழியில் வந்திருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது பவானி நதிங்க. இந்த பவானி நதி வந்து இந்த கோயிலுக்கு ஏற்ற மாதிரியே ஓடிட்டுருக்கு. அங்கே வெள்ளம், அதாவது காட்டாற்று வெள்ளம் அதிகமாக வந்தப்போ அவர் நீந்தி இந்த மலைக்கு மேலே வர்றதுக்கு முன்னாடி ஒரு மரம் இருந்திருக்கு. அந்த மரத்தை பிடிச்சி இருந்திருக்காருங்க. அப்புறம் வெள்ளம் வந்து அப்படியே கம்மியாயிடுச்சு. அப்புறம் அவர் அந்த மரத்தில் இருக்கும்போது ஒரு மயில் வந்து இந்த மலைக்கு மேலே பறந்து வந்து இங்கே உட்காந்து இது பண்ணியிருக்கு. அப்போ அவர் அதை பார்த்துட்டு, ஓ மயில் வந்து முருகனோட இது, இந்த மலையில் முருகனுடைய பவர் இருக்குன்னு சொல்லி அவர் இந்த கோயிலில் வந்து பிரதிஷ்டை பண்ணதான் இந்த கோயிலுங்க. இந்த கோயிலினுடைய பேர் வந்து தவளகிரி. அதாவது தவளகிரிங்கிறது வந்து வெண்குன்று அப்படிங்கிறது அர்த்தங்க. வெண்குன்றுன்னு இந்த கோயிலை வந்து சிலப்பதிகாரம் கிபி 2ஆம் நூற்றாண்டில் வந்தது. அதில் இந்த கோயிலை வந்து பவானி நதி ஓரத்தில் வந்து வெண்குன்றுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சிலப்பதிகாரத்தில் இருக்கிறதாக இந்த எங்கள் முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு பேர் ஒரிஜினல் வெண்குன்றுங்கிறது தவளை அப்படிங்கிற அர்த்தம். தவளை கிரி, கிரினா மலை, அதில் தண்டாயுதபாணி சுவாமி மேற்கு நோக்கி பிரதிஷ்டை பண்ணதாக ஒரு ஐதீகம். இது இந்த வரலாறு வந்து எங்களுக்கு முன்னோர்கள் சொன்னதுங்க. இந்த கோயிலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா படி விக்கெட் வழியாக நீங்கள் வரும்போது பார்த்துட்டிங்கன்னா திப்பு சுல்தான் யூஸ் பண்ண சுரங்க பாதை இருக்குது. அந்த சுரங்க பாதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேராக மைசூர்லேருந்து சத்தியமங்கலம் வேணுகோபால சுவாமி கோயில், பெரிய கோயில்னு சொல்லுவாங்க, அங்கே அதோடைய டச் ஆகி அடுத்து இங்கே வந்ததாக ஒரு ஐதீகங்க. இந்த கோயிலுக்கு உண்டான அப்போது திப்பு சுல்தான் காலத்தில் வந்து சிற்றரசர்கள் இங்கே இருந்தப்போ இந்த கோயிலுக்கு உண்டான அந்த கருவறை சுவர் பார்த்தீங்கன்னா அந்த திப்பு சுல்தானுக்கு கீழே இருந்த ஒரு சிற்றரசர் வந்து இங்கே வரி வசூல் பண்ணி, அப்போ ஒரு குழந்தை இல்லைங்கும் போது பார்த்தீங்கன்னா இங்கே இருந்த ஒருத்தர் வந்து இந்த மாதிரி நீங்கள் அந்த முருகனுக்கு வந்து கருவறை சுவர் கட்டி கொடுங்கன்னு சொல்லி அவர் திப்பு சுல்தான் கிட்ட கேட்டு, திப்பு சுல்தான் வந்துட்டு நீங்கள் இந்த நீ அந்த வசூல் பண்ணுற பணத்தில் நீங்கள் வந்து இங்கே கருவறை கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னதாக ஒரு ஐதீகம். இதெல்லாமே எங்கள் முன்னோர்கள் சொன்னதுங்க. இந்த கோயிலுடைய சிறப்புகள் பார்த்தீங்கன்னா, பழனி முருகன் மாதிரியே இந்த முருகன் வந்து மேற்கு நோக்கி இருக்காருங்க. பழனி முருகன் கையில் தர்ஜினி மோதிரங்கிறது லெஃப்ட் ஹேண்டில் இருக்குங்க. அதே மாதிரி இந்த தவளகிரி முருகன் கையில இருக்குங்க. பழனியில் எப்படி சண்முக நதி ஓடுதோ அதே மாதிரி இங்கே வந்துட்டு பவானி நதி ஓடுறதாக ஒரு ஐதீகங்க. பழனியில் எப்படி முருகனை நீங்கள் போய் ஆண்டி கோலத்தில் பார்க்கலாமோ அதே மாதிரி சேம் இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாங்க. இந்த கோயிலில் வந்து நீங்கள் படிக்கட்டு வழியாகவும் வரலாம், ரோட் சைடாகவும் வரலாம். படிக்கட்டு வழியாக வரும்போது செல்வ விநாயகர் அடிவாரத்தில் இருக்கார். அவர் வந்து மேற்கு நோக்கி இருக்காருங்க. அவரை கும்பிட்டு நீங்கள் மேலே வரும்போது இடும்பன் சாமி இருக்கார். அந்த இடும்பன் சாமிகிட்ட நீங்கள் நின்று பார்த்தாதான் அந்த திப்பு சுல்தான் வந்து சுரங்கப்பாதை, அவர் அந்த இந்த கோயிலுக்கு வந்து உண்டான அந்த வழி சுரங்கப்பாதை இங்கே இருக்குங்க. அதை தாண்டி நீங்கள் மேலே வந்தீங்கன்னா மொத்தமாக முருகன் கிட்ட வரைக்கும் 266 படிகள் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேலே ஏறி நீங்கள் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால விநாயகர், வள்ளி தெய்வானை இருக்குங்க. இந்த வள்ளி தெய்வானை வந்து எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பாக இந்த கோயில் இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து முருகனுக்கு ஈக்குவலாக வள்ளி தெய்வானை சமேதராக இருப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் வந்து வள்ளி தெய்வானைக்கு வந்து பாவாடை தான். இவங்க வந்து கன்னி பெண்களாக இருக்கிறதாக ஐதீகங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மகிழ மரம் தான் வந்து ஸ்தல விருட்சம். இந்த கோயிலுடைய மேலே பார்த்தீங்கன்னா வந்து வள்ளி தெய்வானை வந்து தவம் பண்ணிட்டு இருக்கிறதாவும் பின்னாடி ஒரு பச்சை கலரில் ஒரு இதாகவும் இருக்குங்க. அந்த பச்சை கலர் இருக்கிறது என்னன்னா வள்ளி தெய்வானைக்கு இந்த சைடு இருக்கிற மகிழ மரங்க. அந்த மகிழ மரத்துக்கு அடி உட்கார்ந்து அவங்க வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு ஐதீகங்க. இந்த கோயிலில் வந்து என்ன எப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த வேண்டுதலாக இருந்தாலும் வள்ளி தெய்வானை மெயின் திருமணம் வரம் வேண்டுறவங்க, குழந்தை இல்லாதவங்க, வேற ஏதாவது இந்த வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உடம்பு முடியாமல் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வள்ளி தெய்வானை கிட்ட 21 நெய் தீபம் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் முருகன் கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிட்டு அது அந்த வேண்டுதல் வந்து எதுவாக இருந்தாலும் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகங்க. வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பிரியப்பட்டவங்க அபிஷேகம் பண்ணுவாங்க. பாவாடை சாத்தி அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டு போவாங்க. முருகனுக்கு பூ மாலை வாங்கி போட்டு அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டு போவாங்க. பங்குனி மாதம் 3 நாள் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி நேராக முருகன் மேலே விழுகிறது இந்த கோயிலில் தான். இது வந்து இந்த வேற எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்புங்க. அமாவாசைக்கு அடுத்த 3 நாள் சுவாமியினுடைய முகத்தில், சிரசில், பாதத்தில் வந்து சூரிய ஒளி படுறது இந்த கோயிலுடைய சிறப்புங்க. கோயிலை சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோயில் கருவறை சுற்றியுமே வந்து கல்வெட்டுகள் வந்து இன்னும் நிறைய இருக்குங்க. அதனோட இது என்னங்கிறது தெளிவாக தெரியல. ஆனால் பட் அந்த காலத்தில் இருக்கிறது இருக்கு, இன்னும் இருக்குங்க. இன்றைக்கும் பார்க்கலாம்.
இப்போது நம்ம பார்த்திங்கன்னா அந்த வள்ளி தெய்வானை கோவிலில் இருந்து மேலே முருகப்பெருமான் சன்னதிக்கு போக போகிறோங்க. பாருங்கள், இந்த கொஞ்சம் படி தான் கரெக்டாக முருகப்பெருமானோட சன்னதி, வள்ளி தெய்வானை அந்த சன்னதியிலிருந்து மேல் நோக்கி போகிற படிகள். இந்த ஃபைனல், இதுதான் ஃபைனல் படி. இதில் ஏறினோம்னா நம்ம இறைவன் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்ற போது வைக்கப்பட்ட கல்வெட்டுக்கள். இந்த படி ஏறினா முருகப்பெருமான் சன்னதி வந்துவிடும். பாருங்கள், ஆஹா, அற்புதமான சன்னதி. பாருங்கள், இங்கிருந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, கண்கொள்ளா காட்சியாக இருக்குது.
இதுதான் மூலவரோட கோபுரம், அப்புறம் மண்டபம். இந்த இந்த கர்ப்ப கிரகத்தில் தான் கல்வெட்டுக்கள் அமைஞ்சிருக்குது. அதை நான் கடைசியாக காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கர்ப்ப கிரகம் பார்த்திங்கன்னா திப்பு சுல்தான் மன்னனோட காலத்தில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த மூலவரோட கோபுரம் பாருங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், அற்புதமான இந்த அழகான தண்டாயுதபாணி சுவாமியோட கோபுரம். இப்போ கோயிலை வந்து பிரகாரத்தை நம்ம சுற்றிட்டு வந்துட்டோம். பிரகாரத்தில் இருக்கிற பாருங்கள் மண்டபத்திலலாம் அழகான கல் வேலைப்பாடுகள் நிறைஞ்சிருக்குதுங்க. இந்த ஜன்னல் பாருங்கள், கல்லிலேயே செய்யப்பட்டது பாருங்கள். இதுதான் மூலவரோட என்ட்ரன்ஸு. அருள்மிகு தவளகிரி தண்டாயுதபாணி சுவாமியோட தரிசனத்துக்காக நம்ம இப்போது கர்ப்பகிரகம் அமைஞ்சிருக்கிற அந்த பகுதிக்கு போக போகிறோங்க. இந்த கோயிலில் மட்டும் என்னென்னா பாருங்கள், இங்கிருந்து பவானி ஆறும் சத்தியமங்கலம் நகரும் அற்புதமாக தெரியும். பாருங்கள், தெரியுதுங்களா? கோவிலுக்கு அருகிலேயே பவானி ஆறு அற்புதமாக காட்சி அளிக்குது பாருங்கள். சந்தன நகரம் சத்தியமங்கலம் சொல்லுவாங்க. அது வந்து இப்படி ஒரு அழகான நகரமாக இருக்க காரணமே இந்த பவானி ஆறு தான். இந்த ஆறு இங்கே ஓடுறதுனால தான் நகரம் வந்து எப்பவும் பச்சை பசேன்னு என்று இருக்குது. இங்கே விவசாயமும் செழித்தோங்குது பாருங்கள். மலைகள் பாருங்கள், இதுதான் கர்நாடகா மலைகள். இந்த மலைகளுக்கு அந்த பக்கம் கர்நாடகா தான். சத்தியமங்கலம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்டரில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. சத்தியமங்கலம் தாண்டி நம்ம திம்பம், திம்பம் பகுதியை தாண்டி தாளவாடி, உடனே பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்தது என்னென்னா கர்நாடகா தான். பாருங்கள், இந்த மலை மேலேருந்து பார்க்குறப்போ அற்புதமான இயற்கை காட்சி ரொம்ப அழகாக இருக்குது. சத்தியமங்கலம் நகரம் முழுவதுமே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் நிறையா காடுகளும் இடையிடையில மரங்களும் அற்புதமாக காட்சி அளிக்குது. இந்த முருகப்பெருமானோட ஆலயம் முழு வியூ இங்கிருந்து பார்த்தா அற்புதமாக இருக்குதுங்க. காண கண் இரண்டு போதாது என்று சொல்வார்கள். அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற வீட்டிருக்கிற முருகப்பெருமானும் நம்ம பார்க்க இரண்டு கண்கள் போதாது, நம்மளை பார்த்து சிரித்து கொண்டே இருப்பார். சிரித்த முகத்துடன் காட்சியளிக்கும் ஸ்ரீ தவளகிரி தண்டாயுதபாணி சுவாமிங்க. பாருங்கள், இப்போ மூலவர் வந்து இங்கே பூஜை நடந்துகிட்ருக்குது. மூலவரை வந்து நம்ம இப்போ தரிசனம் பண்ணலாம். பாருங்கள், இது உற்சவர், அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி உற்சவர். முருகப்பெருமானுக்கு அரஹரோ அரஹரா அரோஹரா. பாருங்கள், மூலவரை நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க.
வாழ்க செப்பேலேறிய தன்னை வாழ்க.
ரொம்ப அழகாக இருப்பார் இந்த மூலவர். இரண்டு கண்கள் போதாது இவரை பார்க்கறக்கு, கண்கள் இன்னும் வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு அழகாக ஜொலிக்கிறாரு.
யானை தன்னணந்து வாழ்க மாநிலா கண்ணி வாழ்க வாழ்க தேரடியார்.
பாருங்கள், அற்புத காட்சி. மூலவருக்கு தீபாராதனை நடக்குதுங்க.
வேல் முருகனுக்கு
இந்த முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சிரித்த முகத்தோட இருப்பார்.
பார்க்கவே அவ்வளோ அழகாக இருப்பாருங்க. பாருங்கள், க்ளோஸ்அப்பில் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த கோயிலில் மட்டும் என்னென்னா மூலவரை படம் எடுக்கிறதுக்கு வந்து அனுமதி அளிக்கிறாங்க. அதே பெரிய விஷயம் தான். ஏன்னா நிறைய கோயிலில் மூலவரை நம்ம படம் எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த கோயிலில் வந்து அப்படியெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் அலோவ் பண்ணுறாங்க. அதே வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு பெரிய மனசு வேணும். அது வந்து இங்கே செய்யப்படுது. பாருங்கள், மூலவரோட அலங்காரம், ராஜ அலங்காரத்தில் மூலவர் காட்சி தரார். தவளகிரி முருகா சரணம், தவளகிரி முருகா சரணம், தவளகிரி முருகா சரணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ தவளகிரி தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்லிட கலங்கிடுமே மனம். தவளகிரி முருகா என்று திருநீறு அணிபவர்க்கு மேவவாரா தேவினை. திருநீறு அணிபவர்க்கு மேவவாரா தேவினை. திருநீறு அணிபவர்க்கு மேவவாரா தேவினை. அன்பு உள்ளம் கொண்ட பக்தகோடி பெருமக்களே, ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் குமாரபாளையம் அருள்மிகு ஸ்ரீ தவளகிரி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் பவானி ஆற்றிற்கு கிழக்கு பகுதியிலே அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலானது துர்வாச முனிவர் என்ப ரிஷியால் இங்கே வந்து வழிபட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இந்த திருக்கோவிலிலே பிரதிவாதம் செவ்வாய்க்கிழமையன்று காலை 7:30 மணிக்கு அபிஷேக அலங்கார பூஜையும், அன்று மாலை 5:30 மணிக்கு அபிஷேக அலங்கார பூஜை நடைபெற்று தொடர்ந்து திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. செவ்வாய்க்கிழமையன்று காலை 11 மணி அளவிலே வேல் பூஜை என்று சொல்லக்கூடிய சத்ரு சம்ஹார அர்ச்சனை சிறப்பாக நடைபெறுகிறது. திருமணமாகாதவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், தொழில் மேன்மை, கடன் பிரச்சனை இவை அனைத்தும் அந்த பூஜை செய்வதால் அந்த கஷ்டங்களெல்லாம் நீங்கி நம்மளுக்கு முருகனுடைய அருள் கிடைக்கும் என்று இந்த வரக்கூடிய பக்தர்களால் சொல்லப்படுகிறது. மேலும் ஆங்கில புத்தாண்டு அன்று திருப்படி பூஜை நடைபெறுகிறது. 6 மணிக்கு அடிவார விநாயகருக்கு அபிஷேகம் செய்து ஒவ்வொரு படியாக பூஜைகள் செய்து காலை 10 மணிக்கு எம்பெருமான் முருகனுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் நடைபெற்று அன்னதானம் வழங்கப்படுகிறது. அதே போல பிரதி மாதம் கிருத்திகை அன்று காலை 10:30 மணிக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜையும் அன்று மாலை தேரோட்டம் நடைபெறுகிறது. ஒவ்வொரு பௌர்ணமியிலும் காலை 11 மணிக்கும் மாலை 5:30 மணிக்கும் அபிஷேகம் நடைபெற்று திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. அன்று மாலை 4:30 மணிக்கு அடிவார கணபதிக்கு அபிஷேகம் ஆராதனை செய்வித்து பக்த கோடிகள் கிரிவலமாக சுவாமியை மலக்கோயில் கிரிவலம் வந்து படி வழியாக மேலே நடந்து வந்து முருகனுக்கு அபிஷேக பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. கந்தசஷ்டி விசேஷமானது 7 நாட்கள் சிறப்பாக நடைபெறும். ஒவ்வொரு நாளும் சத்ரு சம்ஹார யாக வைபவம் நடைபெறும். சஷ்டி அன்று காலை சுவாமிக்கு அபிஷேகம் செய்வித்து திருக்கல்யாண நிகழ்ச்சியாகப்பட்டது வெகு சிறப்பாக நடைபெறும். அன்று மாலை தேரோட்டம் நடைபெறுகிறது.
வைகாசி விசாகம்.
வைகாசி விசாகம் ஆண்டுதோறும் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. பங்குனி மாதம் அமாவாசையில் அன்று 3 தினங்களுக்குள் சூரிய ஒளியாகப்பட்டது எம்பெருமான் முருகனுடைய திருமேனியிலே விழும். அந்த சூரிய ஒளியை காண்பதற்கு பக்த பெருமக்கள் அனைவரும் வந்திருந்து தரிசித்து செல்வார்கள்.
பங்குனி உத்திரம்.
பங்குனி உத்தரத்தன்று அபிஷேக பூஜை நடைபெற்று சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெறுகிறது. அதிலே பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனுடைய அருள் பெறுவார்கள். கோவில் 1528ஆம் ஆண்டு விஜயநகர பேரரசருடைய வம்சாவளியில் ஆண்வாரிசு வேண்டுமென்று அரண்மனை ஜோசியர் கோரியதை கேட்டு அவர் வந்து இந்த கோவிலை அமைத்து கொடுத்திருக்கிறார். முருகனுடைய கர்ப்பகிரகமானது 6க்கு 6 என்ற அடிப்படையிலே ஆகம விதிப்படி அமைக்கப்பட்டுள்ளது. மற்றும் பக்த கோடியில் அனைவரும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பிப்பார்கள். அவர்களுடைய குறைகளை எல்லாம் நம்முடைய முருகன் அவர்கள் தீர்த்து வைப்பார் என்று பக்த கோடிகளே அனைவரும் வந்து முருகனிடம் நேர்த்திக்கடன் செய்கிறார்கள். அதே போல இங்கே தேர் ஓட்டம் நடைபெறுகிறது. பக்த பெருமக்கள் தங்களுடைய நேர்த்திக்கடன் செய்வதற்காக திருத்தேர் வடம் பிடிக்கிறார்கள். செவ்வாய்க்கிழமை என்றும் பௌர்ணமி என்றும் கிருத்திகை என்றும் தவறாமல் தேரோட்டம் நடைபெறுகிறது. சிறப்பாக அன்னதானம் நடைபெறுகிறது. வரக்கூடிய தைப்பூச தினமானது 11ஆம் தேதி 11/2/2025 நடைபெற இருப்பதால் அனைத்து பக்த பெருமக்களும் இந்த தைப்பூச விழாவிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல முருகனுடைய அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது தான் இப்போ பார்த்தீங்கன்னா மூலவரோட கோபுரம் அமைஞ்சிருக்கிற கர்ப்பகிரக பகுதி. இந்த பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுக்கள் காணப்படுதுங்க. பாருங்க, நான் இப்போ ஒவ்வொன்றா காமிக்கிறேன். ஆனால் அதில் உள்ள எழுத்துக்கள் எல்லாம் புரியல. வந்து தமிழ் எழுத்துக்கள் தான், ஆனால் வந்து ரொம்ப பழங்கால எழுத்துக்கள். அது மட்டும் இல்லாமல் அதில் சில எழுத்துக்கள் எல்லாம் அழிஞ்சிருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா அதில் நம்ம எழுத்துக்களை வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியல. வரலாற்று ஆசிரியர்களோ இல்லை இந்த கல்வெட்டு ஆசிரியர்களோ வந்தாங்கன்னா அவங்களால படிக்க முடியும்னு நம்பப்படுது. பாருங்கள், அவங்க யாராவது வந்தால் தான் நமக்கு முழுசாக இங்கே என்ன எழுதிருக்குதுன்னு தெரிய வரும். இந்த கர்ப்பகிரகத்தை கட்டினவரோட பற்றின வரலாறு தான் எழுதப்பட்டிருக்குதுன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், எழுத்துக்கள் தெரியுதா?
மொத்தத்தில் இந்த கோவில் பார்த்திங்கன்னா பழமையும் பெருமையும் வாய்ந்த திருக்கோயில். இந்த பாருங்க, தெரியுதுங்களா எழுத்துக்கள்? இப்பேற்பட்ட முருகப்பெருமான் சன்னதிக்கு ஒரு முறையேனும் நீங்கள் வந்து இந்த முருகப்பெருமானோட வணங்கி அவரோட அருளை பெற்று வாழ்வாங்கு வாழணும்னு நான் தவளகிரி முருகப்பெருமானை வேண்டிக்கிறேங்க. முருகா சரணம். Please subscribe my channel, support me.